1952ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 25ஆம் தேதி மதுரை மாவட்டம் திருமங்கலத்துல பிறந்தார் விஜயராஜ் அவர்கள். அப்பா பேர் அழகர்சாமி. ரைஸ் மில் வச்சு நடத்தின குடும்பம்னு அந்த குடும்பத்துக்கே ஒரு நல்ல பேரு. விஜயராஜ் அவர்களுக்கு படிப்பு சரியா வரல. அதனால படிப்பு மேல கொஞ்சம் ஆர்வம் கம்மியா இருந்துச்சு. எப்பெல்லாம் நேரம் கிடைக்குமோ ஸ்கூல்ல கட்டடிச்சிட்டு கூட எம்ஜிஆர் அவர்களுடைய திரைப்படங்களை பார்க்கறதுக்காக போயிடுவாரு. போயிட்டு அந்த படத்தை ஒரு முறை இல்லை, இரண்டு முறை இல்லை, தொடர்ந்து பார்ப்பாரு. ஒரு கட்டத்துக்கு மேல அவருடைய படங்களை பத்தி சொல்லுங்கன்னு யாராவது கேட்டுட்டாங்கன்னா ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் அப்படியே ஒப்பிக்கிற அளவுக்கு அவருக்கு சினிமா மேல ஒரு தீராத ஆசை வந்துருச்சு. சரி, நாமளும் படத்துல நடிக்கணும் அப்படின்னு சொல்லி சென்னைக்கு வந்துட்டாரு. சென்னைக்கு வந்தவர் அவர் நினைச்ச மாதிரி சினிமா பார்க்கறது ஈஸியா இருந்துச்சு. ஆனா சினிமாவில் நடிக்கிறதுக்கு அவருக்கு அவ்வளோ ஈஸியா வாய்ப்பு கிடைக்கல. இருந்தாலும் அவருடைய விடாமுயற்சியால இனிக்கும் இளமை அப்படிங்கிற திரைப்படத்துல அவருக்கு 1979ஆம் ஆண்டு வாய்ப்பு கிடைச்சது. MA காஜாவுடைய இயக்கத்துல இந்த படத்துல நடிச்சாரு. என்ன பண்றது, அப்போ MA Khaja அவர்கள் நீயும் சூப்பர் ஸ்டார் மாதிரி ரொம்ப பெரிய ஆளா வரணும் அப்படின்னு வாழ்த்தி அவருக்கு vijayakanth அப்படின்னு பெயர் வைத்தாரு. இப்படிதான் விஜயராஜ் அவர்கள் vijayakanth மாறினாரு. தொடர்ந்து சில பட வாய்ப்புகள் வந்துச்சு. இருந்தாலும் தோல்விக்கு மேல தோல்வி, தோல்வியை வெற்றி படிக்கட்டா மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவர் போராடினாரு. தூரத்து இடி முழக்கம் எனும் திரைப்படம் அப்பவே பேன் இந்தியா மூவின்னு கூட சொல்லலாம். தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடா இப்படின்னு மறு உருவாக்கம் செய்யப்பட்டுச்சு. இந்த படம் அவருக்கு மாபெரும் வெற்றியை தேடி தந்துச்சு. ரசிகர்கள் அவர் பின்னாடி வர ஆரம்பிச்சுட்டாங்க. அவருடைய ஆக்ஷன் காட்சிகள் இன்னைக்கும் நம்ம மனசுல எப்பவுமே இருக்கும். சட்டம் ஒரு இருட்டறை, தூரத்து இடிமுழக்கம், அம்மன் கோவில் கிழக்காலே, உழவன் மகன், சிவப்பு மல்லி இப்படி அடுத்தடுத்து வெற்றி படங்களை கொடுத்தாரு. அப்பவே ஒரே வருஷத்துல 18 திரைப்படங்கள் நடித்து கொடுத்த ஹீரோ அப்படிங்கிற பேரும் அவருக்கு கிடைச்சது. vijayakanth அவர்கள் அதிகமான படங்கள்ல யாருடைய இயக்கத்துல நடிச்சாருன்னா இயக்குனர் SA Chandrasekhar அவர்களுடைய திரைப்படங்கள்லயும் ராமநாராயணன் அவர்களுடைய திரைப்படங்கள்லயும் நடிச்சாரு. எல்லா படங்களுமே மாபெரும் வெற்றியை அடைஞ்சது. எழுச்சி கலைஞர், புரட்சி கலைஞர் இப்படிங்கிற பேரு அவருக்கு எப்ப வந்துச்சுன்னா தமிழக முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய வசனங்கள்ல அவர் நிறைய திரைப்படங்களை நடிச்சுக்கிட்டு இருந்தார். அப்போ இந்த பேரு வந்துச்சு.
1991 கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்துல நடிச்சு அந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி அடைஞ்சது. நமக்கு கேப்டனா vijayakanth அவர்கள் கிடைச்சாரு. இப்பொழுது தென்னிந்திய நடிகர் சங்க நிர்வாகிகளை நமது captain vijayakanth அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த மேடைக்கு அழைக்கிறேன். நம்ம எல்லாருமே இருந்து நமது கேப்டனுக்கு அஞ்சலி செலுத்துவோம். இப்போ தொடர்ந்து இங்க இருக்கவங்க நமது கேப்டனுக்கு புகழஞ்சலி வழங்குவதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நம்மால முடிஞ்ச சின்ன உதவியை கூட நம்ம அடுத்தவங்களுக்கு கண்டிப்பா செய்யணும். இது என்னால முடியுமா அப்படின்ற கேள்வியே வேண்டாம். நம்மால முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தா மட்டும்தான் அந்த உதவியை கேட்க நம்மகிட்டயே வருவாங்க அப்படின்னு எப்பவுமே நமது கேப்டன் நினைப்பதுண்டு. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவரை பத்தி பேசணும்னா நிறைய பேசலாம். இப்பொழுது நமது தென்னிந்திய நடிகர் சங்க தலைவர் திரு நாசர் அவர்களை புகழஞ்சலி வழங்க அன்புடன் அழைக்கிறேன்.
இந்த அரங்கத்தின் உள்ளும் வெளியும் ஒரே உணர்வோடு ஒரே இழப்போடு இங்கு நாம் சங்கமமாயிருக்கிறோம்.
அவர் எப்பொழுதுமே அணிகின்ற வெள்ளை ஆடையில் ஒரு சின்ன கருப்பு பொட்டு கூட இல்லாமல் மிக உண்மையான உன்னதமான மக்களுக்கான வாழ்வை வாழ்ந்து சென்றிருக்கிறார் என்னுடைய அண்ணன் திரு vijayakanth அவர்கள். நான் வெகு நேரம் எடுத்துக்கொள்ளப் போவதில்லை. தங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள பல நூறு பேர் காத்திருக்கிறீர்கள். அவரை பற்றி நினைக்கின்ற பொழுது அவர் இருமுகங்களை நான் காண்கின்றேன். ஒன்று, அவர் மிகவும் வெற்றி பெற்ற ஒரு உச்சகட்ட நட்சத்திரமாக, அதைவிட முக்கியமாக தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் தலைவராக முதல் முறையாக அவருடைய தலைமையில்தான் வெகு நாட்கள் கழித்து சினிமா நட்சத்திரங்கள், பெரிய நட்சத்திரங்கள், சிறிய நட்சத்திரங்கள் என்றில்லாமல் அத்தனை பேரையும் கோழி தன் குஞ்சுகளை அடைகாய்ப்பது போல அவர் அனைவரையும் அள்ளிச் சென்றார் எங்களை எல்லாம். அவர் கொடுத்த ஊக்கம்தான், அவர் கொடுத்த யோசனைதான், அவர் கொடுத்த ஒரு தைரியம்தான் நம்மாலும் அதை செய்ய இயல முடியும். அதற்காக நான் அவருக்கு காலம் முழுவதும் நான் நன்றி கூறுவேன். அவரை பற்றி புதிதாக சொல்வதற்கு நமக்குள் பல விஷயங்கள் இருக்கின்றன. இந்த மேடையில் அல்ல, பல மேடைகளில் நாம் அவரை பற்றி பேசுவோம், பேசிக் கொண்டிருப்போம். இன்று தென்னிந்திய நடிகர் சங்கம் மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அவருடைய வருகை எங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு மேடை அமைத்து கொடுத்தது. அந்த பெருமகனாரின் நினைவு கூறி மற்றவர்களுக்கு பேச நான் வழிவிடுகிறேன். தயவு செய்து, எனக்கு நன்றாக தெரியும், உங்களுக்கு பேச மணிக்கணக்கில் நிகழ்வுகள் அவரோடு இருந்திருக்கின்றன. நேரம் கருதி தயவு செய்து அவருடைய புகழை 3 நிமிடங்களுக்குள் முடித்தால் எல்லோரும் இந்த புகழாஞ்சலியில் கலந்து கொள்கின்ற ஒரு திருப்தி ஏற்படும் என்று நான் வேண்டுகின்றேன். மீண்டும் என்னுடைய அண்ணன் கேப்டன் புரட்சி கலைஞர் திரு vijayakanth அவர்களுக்கு என்னுடைய மனதார்ந்த புகழும் நினைவும் அர்ப்பணிப்பும். நன்றி.
நன்றி. உங்க எல்லாருக்கும் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். அதாவது நான் கேப்டனோட ஒர்க் பண்ணியிருக்கேன், அவரோட தங்கையா, அதனால அவரை பத்தி தெரியும். என்னன்னா, ஒருத்தர் பேசிட்டு இருக்கும்போது சவுண்டு வந்தா கேப்டனுக்கு கோவம் வந்துடும். உங்க கேப்டனுக்கு கோவம் வரக்கூடாது இல்லையா? அதனால எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா ரொம்ப நன்றிகள். சொன்ன உடனே அமைதியாயிட்டீங்க, நன்றி. எளிமையானவர், வலிமையானவர், வாரி வழங்குவதில் வானத்தைப் போல மனம் படைத்தவர் நம்முடைய கேப்டனுக்கு புகழஞ்சலி வழங்க திரு சரத்குமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இப்படி ஒரு நிகழ்வு, இந்த நிகழ்ச்சி நினைவேந்தல் நம் வாழ்நாளில் நாம் கலந்து கொள்வோம் என்று நினைத்து பார்க்காத ஒரு தருணம் என்று தான் சொல்ல வேண்டும். அனைவருக்கும் இது ஒரு மாபெரும் இழப்பு. தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, தமிழ் சமுதாயத்தின் இழப்பு என்று தான் நான் சொல்வேன். 1990ஆம் ஆண்டு புரட்சி கலைஞர் captain vijayakanth நான் சந்தித்தேன். அது ஏற்கனவே சொல்லிட்டேன். இருந்தாலும் அவரை பற்றி இங்கே என்னுடைய முன்னோடிகள், அவருடன் பழகியவர்கள் இங்கே இருக்கிறார்கள். ராதா ரவி, சந்திரசேகர், தியாகு, பலர் இருக்காங்க. அவரை பற்றி நிறையா தெரியும். 1990ஆம் ஆண்டு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சரிவை நான் சந்தித்திருந்த போது இங்கே அன்பு அண்ணன் சோத்ராஜ் உட்கார்ந்துருக்காங்க. என்னை vijayakanth அவர்களிடம் அழைத்து சென்றார்கள்.
அவர் புலன் விசாரணை படம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. போனோன்னே செல்வமணி தான் அந்த படம் இயக்குனர். ராவுத்தர் இருந்தாங்க, கதை பேசிகிட்டு இருந்தாங்க, ஒரு வில்லனை தேடிட்டு இருந்தாங்க. வாழ்க்கையில் அனைவரும் கதாநாயகனாக இருக்க வேண்டும் என்றிருந்தாலும் வில்லனாக வந்து பிறகு கதாநாயகன் ஆகின்ற பல வாய்ப்புகள் இங்கே பலருக்கும் உண்டு. அந்த விதத்தில் அங்கே போனேன். செல்வமணி, ராவுத்தர் இவங்கெல்லாம் ஏதோ பேசிகிட்டு இருந்தாங்க. vijayakanth சாரை பார்த்தேன். டைரக்டர் பார்த்துருங்கன்னு சொன்னார். பேசிகிட்டு இருக்கும்போது அவங்களா பேசிகிட்டு இருக்கிறது காதுபடன்னு கேட்கும்போது இவர் மீசை எடுத்தால் எப்படி இருப்பார் அப்படின்னு கேட்டாங்க. அவர் 2 நிமிஷம் வெளியே போய் ரோஹிணி லாட்ஜுக்கு போனேன். மீசை எடுத்துட்டு இப்படி தான் இருப்பேன்னு சொன்னேன். அந்த மீசை எடுத்த நாளில் சந்தித்தேன். மீசை எடுத்த பிறகு அவரை சந்திக்க வேண்டிய சூழல் எனக்கு வந்துடுச்சு. அதை நினச்சி தான் சைக்கிள் ஆஃப் லைஃப். அங்கே ஒரு அறிமுகம், அவரை சந்திக்கின்ற வாய்ப்பு. இன்று அதே முகத்தோடு நான் வந்து பார்க்கும்போது இந்த முகத்தை என்னால் பார்க்க முடியவில்லை. நான் வெளிநாட்டில் இருந்தேன், வர இயலாத ஒரு தூரம். வந்த பிறகு அவருக்கு மரியாதை தான் செலுத்த முடிந்தது. அவருடன் அந்த அமைதி ஊர்வலத்தில் கலந்து கொள்ள முடியவில்லை என்ற வருத்தம் எனக்குள் இருக்கிறது. ஆனால் நடிகர் சங்கம் என்று இந்த நினைவேந்தல் மூலமாக இந்த மாமனிதர், நல்ல ஒரு உள்ளம் படைத்த, வள்ளல் குணம் படைத்த என் அன்பு சகோதரர் vijayakanth அவர்களுக்கு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எல்லார் மனசுலையும் ஒரு புழுக்கம் இருக்கும். இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் இழந்துவிட்ட சூழ்நிலையிலும் நாம் இன்று சில விஷயத்தை நம்ம கொண்டாடணும். எதை கொண்டாடணும்னா அவருடைய குணம், பழகுகின்ற விதம், வள்ளல் குணம், அவரிடம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் ஏராளம் ஏராளம் என்று தான் சொல்ல வேண்டும். எனக்கு ஒரு இது இருந்துச்சுன்னா, நாசர் அவர்கள் சொல்லும்போது 3 நிமிஷத்தில் பேசியிருக்கேன்னு சொன்னார். 3 நிமிஷத்தில் பேசுறது கிடையாது. 3 ஜென்ரேஷன் பேசலாம் அவரை பற்றி. ஏன்னா உள்ளத்தின் அடித்தளத்திலிருந்து ஒரு சில அவருடைய பழகிய நாட்களை நினைவு கூறுகின்றதான் இந்த நினைவேந்தல். நான் புலன் விசாரணை படத்தை நடிச்சிட்டு இருக்கும்போது செல்வன் இங்கே இருக்காங்க. இறுதி காட்சி, கிளைமேக்ஸ் காட்சி எடுத்துகிட்டு இருந்தாங்க. அந்த காட்சியில் எனக்கு அடிபட்டுச்சு. அதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே சொன்னதை, பத்திரிகை உலகத்தில் சொன்னதை போல தான், என்ன சார் போட்டு நான் வந்து கேப்டன் போட்டு அடி அடி நடிச்சிட்ருக்கேன், ஒரு வில்லன் வந்து ஒரு கதாநாயகனை இவ்வளோ தூரம் அடிக்கணுமா அப்படின்னு நான் கேட்கும்போது vijayakanth சார் என்னை கூப்பிட்டாங்க. சார் சொல்கிறத செய்யுங்க, கரெக்டாக இருக்கும்னாரு. நினச்சி பார்க்கும்போது நார்மலாக என்ன நடக்கும்னா, என்னங்க இவர் வந்து நம்மளை போட்டு அடி விழாரு அடி அடிக்கிறாரு அப்படின்னு கேட்பாங்க நார்மலாகவே. ஆனால் இவர் என்னென்னா, அவர் என்னை போட்டு அடிக்கும் போது தான் நான் அவரை திரும்பி அடிக்கும் போது சிறப்பாக அந்த காட்சி அமையும் என்று சொன்னவர் புரட்சி கலைஞர் vijayakanth அவர்கள்.
அந்த சீன் எடுக்கும்போது அடிபட்டுருச்சு. 3 நாள் ஓய்வு எடுக்க சொன்னாங்க. செல்வமணி இங்கே இருக்கார். ஆனால் அவர் வந்து பரவாயில்ல, 3 நாள் ஆகட்டும் 4 நாள் ஆகட்டும் ஒரு சரத் வந்து நடிச்சு கொடுக்கட்டும்னு சொன்னார். ஆனால் நான் உடனே போயிட்டு ஒரு கார்டிசான் இன்ஜெக்ஷன் போட்டு படப்பிடிப்பு வந்தது அவருக்கு அதிர்ச்சி. ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, ஆனால் 3 நாள் வர வேண்டாம்னு சொன்னார். கடிந்து கொண்டார். அந்த படம் முடிஞ்சது. அந்த படம் ஃபர்ஸ்ட் காப்பி பார்த்துட்டு என்னை கூப்பிட்டு சொன்னார், சரத் இந்த படத்தில் உங்களுக்கு தான் பெரிய பேர், அதுக்கப்புறம் தான் மற்றவங்க எல்லாரும் சொன்னார். பெருந்தன்மை வேறு எந்த ஒரு கதாநாயகனுக்கும் இருக்க முடியாது. ஓப்பனாக சொல்லணும்னு அவசியம் கிடையாது, சொல்கிறார். அதே போல் இங்கே மன்சூர் அலிகான் இருக்காங்க. கேப்டன் பிரபாகர் முடிஞ்சோன்னு என்கிட்ட சொல்கிறாரு, இல்லை மன்சூர் அலிகான் தான் முதல் பேர் அப்படின்னு சொன்னார். ஸோ அந்த மாதிரி ஒரு குணம் படைத்த ஒரு மனிதன் தான் புரட்சி கலைஞர் அவர்கள். இந்த கேப்டன் பிரபாகர் நடிக்கும் போது, அதுக்கு முன்னாடி எனக்கு வந்து பாலச்சந்திரோட படத்தை நடிக்கும் போது கழுத்து அடிபட்டு 6 மாதம் பெட்டில் இருந்தேன். கேப்டன் பிரபாகர் நடித்து முடிச்சுட்டு போனேன். ஆனால் இன்னும் படப்பிடிப்பு பேலன்ஸ் இருந்துச்சு, நடிக்க முடியாத ஒரு சூழல். அப்போ செல்வமணிலாம் கூட என்ன பண்ணுறதுன்னு திகைத்து கொண்டிருந்த காலகட்டம். ஏன்னா கேப்டன் பிரபாகர் மிக பிரம்மாண்டமான ஒரு படம், எனக்காக காத்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லாத போதும் சரத் வந்து குணமாகி திரும்பிய பிறகு காட்சி எடுக்கப்படும், அதன் பிறகுதான் படம் வெளியே வரும்னு சொன்னது இந்த மாமனிதர் தான். அந்த படத்துல நான் கழுத்தடிப்பட்டு என்னால் நடக்கக்கூட முடியாது, செட்டில் இருந்து பார்த்து நடிக்கணும் சார், திருப்பி விழுந்தா திருப்பி அடிபட்டுரும் அப்படின்னு சொல்லி என் கூட இருந்து கேர் எடுத்தவர் vijayakanth அவர்கள். பல காலகட்டம் 2000லேருந்து அவர் கூட பயணிச்சிருக்கேன். அவர் தலைவராக, நான் பொதுச் செயலாளராக 2006 வரைக்கும் போனோம். அதுக்கப்புறம் நான் தலைவராக இருந்தேன். அது வேறு விஷயங்கள். ஆனால் அவருடைய அட்மினிஸ்ட்ரேஷன் குவாலிட்டிஸ், அவர் ஒரு கோபம் உள்ளவர் என்பது எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் சொல்கிறது தான், கோபம் உள்ள இடத்துல தான் குணமும் இருக்கும். அப்படி குணம் படைத்தவர் தான் அவர். எதையுமே மறந்துடுவார், கோபப்படுவார். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் அடுத்த கட்டம் என்ன, அடுத்த வேலை என்ன, இதை தான் பார்ப்பார் ஒழிய இவனை ஏதாச்சும் பண்ணணும் இந்த மாதிரி பேசிட்டான்னு நினைச்சதும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நினைச்சிருக்க மாட்டார். நினைக்கின்ற குணம் அவரிடம் கிடையாது. அதனால தான் நான் வந்து சொன்னேன், வடிவேல் அவர்கள் வரவில்லையே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கேட்கணும்னு நான் சொன்னேன். வடிவேல் வீட்டில் உட்கார்ந்து இவரை நினைத்து அழுதிருக்கலாம். ஹியூமன் பீயிங் தானே, வர முடியலேன்னு நினைச்சிருப்பாரு. வந்தா வேற எதுவும் சொல்லுவாங்களா, திட்டுவாங்களா நினைச்சிருக்கலாம். அதான் மறப்போம் மன்னிப்போம் என்ற குணம் படைத்த vijayakanth அவர்கள் இதெல்லாம் பெருசாக எடுத்திருக்க மாட்டார். ஆனால் வடிவேல் அவர்கள் நிச்சயமா அழுதிருப்பார்னு தான் நான் சொன்னேன். ஏன்னா நம்மளை பொறுத்தவரைக்கும் ஒரு பெரிய குடும்பம். நாசர் சொன்னது மாதிரி கோழி குஞ்சுகளாம் ஒன்று சேர்த்து அரவணைத்து கொண்டு சென்றது போல இந்த நடிகர் சங்கம் விழாலாம் இமேஜின் பண்ண முடியாது. இன்றைக்கும் நடத்துகிறாங்க. இங்கே நடிகர் சங்கம் சிறப்பாக செயல்படுகிறார்கள். அவ்வளோ அரவணைத்து கொண்டு போக முடிந்தாலும் அந்த காலகட்டத்தில் எல்லாரையும் ஒருங்கிணைப்பது என்பது மிகப்பெரிய கடினமான ஒரு சூழல். ஃபோன் போடணும், நேராக போய் பார்க்கணும், வர சொல்லணும். அவங்க வேற இடத்துல படப்பிடிப்பு இருப்பாங்க. ஆனால் ஒருங்கிணைத்த சக்தி என்று சொன்னால் அது புரட்சி கலைஞர் captain vijayakanth அவர்கள் தான். அவர் ஆணையிட்டார், நாங்கள் செயல்பட்டோம். அந்த நாட்கள், அந்த 6 ஆண்டுகள் அவருடைய நிர்வாகத்திறனை நான் நேர்ந்து பார்த்துருக்கேன். அவருடைய அன்பு, பாசம், பரிவு, என்றைக்குமே ஒரு மரியாதை, அந்த மரியாதை உள்ள குணம். கோபப்படுவார், அதே சமயத்தில் அரவணைச்சுக்குவார்.
அந்த vijayakanth அவர்கள் இன்று இல்லை, கேப்டன் அவர்கள் இல்லை, புரட்சி கலைஞர்கள் இல்லை. அவரை வாடி தவிக்கின்ற அனைவரும் நிச்சயமாக அவர் இந்த தமிழ் சமுதாயத்திலே காலமுள்ளவரை வாழ்ந்து கொண்டிருப்பார் என்பது உறுதி. ஏன்னா வள்ளல்களை நாடு மறப்பதில்லை, வள்ளல்களை தமிழ் சமுதாயம் மறப்பதில்லை, வள்ளல்களை நாம மறக்க மாட்டோம். ஆகவே புரட்சி கலைஞர் கேப்டன் vijayakanth மறக்காமல் அவர் விட்டு சென்ற பணிகளை, சமுதாய பணிகளை, சமூக பணிகளை, அவர் நினைத்த செயல்களை, அவருடைய குணம் படைத்து அவரை போல் நாம வாழ வேண்டும் என்று எண்ணுகின்ற ஒரு இடத்தில் அவர் இருக்கிறார். நம்ம எல்லாம் அவர் பார்த்து கொண்டிருப்பான்னு சொல்லி அனைவரும் அவரின் புகழ் பாடுவோம் என்றும் அவர் மனதிலே தாங்கியிருந்தால் நிச்சயமாக நாம், நம் குடும்பம், நம் சமுதாயம், நம் சமூகம் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி இந்த நினைவேந்தல் இதுக்கு மேலே என்ன பேசுறதுன்னு தெரியல. ஏன்னா பேசுறதுனால முடியாது. அந்த அளவுக்கு எனக்கு உறுதுணையாக இருந்து பல காலகட்டத்தில் உதவிய vijayakanth அவர்களை என்றும் மறவ மாட்டேன், மறக்க மாட்டேன் என்று மனதில் தாங்கி செயல்படும் என்று கூறி அவர் ஆன்மா என்றும் நம்மளை ஆசீர்வதிக்கட்டும், இந்த நடிகர் சங்கத்தை ஆசீர்வதிக்கட்டும், தமிழகத்தை ஆசீர்வதிக்கட்டும், தமிழ் சமூகத்தை ஆசீர்வதிக்கட்டும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.